லூக்கா 24ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் முதல், from verse 15, 15ஆம் வசனம் முதல் யாரா வாசிக்க பார்ப்போம். 24:15 of Luke. இப்படி அவர்கள் பேசி சம்பாஷித்துக் கொண்டிருக்கையில் இயேசு தாமே சேர்ந்து அவர்களுடனே கூட நடந்து போனார். ஓகே, இப்ப அவர்கள் யார் என்று நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால், it was two people, right? ரெண்டு பேர். 13ஆம் வசனத்தை நீங்க அதை பார்க்கலாம். In verse 13 you can see that there were two people, right? They were going to a place called Emmaus. எம்மாவு என்ற இடத்தை நோக்கி ரெண்டு சீஷர்கள். அவர்கள் ஒருவேளை அப்போஸ்தலர்களா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. They don't need to be the apostles, right? But they can be just an ordinary disciples, right? ஏன்னா நீங்கள் ஒன்பதாம் வசனத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால், 24:9 பார்த்தீங்கன்னு சொன்னால், those ladies, right, who went to the sepulchre or the tomb, right? They came and told the 12, it says 11 people, yeah, because one person has gone now, <laughs> right? So there were 11 disciples who were called the apostles, and also it says some others as well. மற்றவர்களுக்கும், 11 பேருக்கும் மற்ற எல்லாருக்கும் அறிவித்தார்கள். So அந்த மற்றெல்லாரிலையும் இந்த ரெண்டு பேரும் அடங்குகிறவர்களாக இருக்கிறார்கள். அப்போ Cleopas என்று சொல்லப்படுகிற ஒரு சீஷன், இன்னொருத்தர் பேர் சொல்லப்படவே இல்லை, right? For some reason that name was not mentioned. Okay, doesn't matter. As long as we know that there were two people who received the Lord's favor on that day. உயிர்த்தெழுந்த ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை ரெண்டு பேர் அந்த நாளிலே பெற்றுக்கொண்டார்கள். You know, that gives us hope today. அது இன்னைக்கு நமக்கு நம்பிக்கை கொடுக்குது. ஏன் தெரியுமா? ஒருவேளை இந்த நாளில நம்மில் அநேகம் பேர் ஒருவேளை சோர்ந்து போயிருக்கலாம், நம்பிக்கை இழந்து போய் காணப்படலாம். வாழ்க்கையிலே எப்ப பார்த்தாலும் கசப்பு, எதை எடுத்துக்கொண்டாலும் சரி வராத ஒரு நிலைமை. ஆனா ஆண்டவர் இயேசு சொல்கிறார், மகனே மகளே, நீ பயப்படாத, நான் உயிரோடு இருக்கிறேன். Right? I am living for you. உனக்காக மரித்தேன், உன்னை நான் மீட்டுக் கொண்டேன், உன்னை ரட்சித்தேன், உன்னை என்னுடைய பிள்ளையாக மாற்றினேன். ஆகவே நீ கலங்காதே, நீ பயப்படாதே, உன்னுடைய வாழ்க்கையில் நான் செயல்பட்டு கொண்டு தான் இருக்கின்றேன். That's why I am living என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு ஞாபகம் ஊட்டி கொண்டிருக்கிறார். ஒரு காரியம் தெரியுமா உங்களுக்கு? You know, there were two people. நான் சொன்ன ஒருத்தன் பேர் வந்து Cleopas, Cleopas அல்லது Cleopas என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அவனுடைய அந்த பேருடைய அர்த்தம் என்ன தெரியுமா? You know the meaning of that name? We always find interesting names of the people, இல்லையா? அவங்களுடைய பேருடைய அர்த்தங்களை நாங்கள் பார்த்து வியந்திருக்கிறோம் சில நேரங்களிலே. இவருடைய பேருடைய அர்த்தம் என்ன சொன்னாலாம், son of a renowned father, son of a renowned father, அதாவது son of a famous father, ஒரு புகழ்பெற்ற ஒரு தகப்பனுடைய மகன். பாருங்க, அந்த தகப்பனுடைய பேர் சொல்லப்படவில்லை, right? It just says that he was a renowned father, ஒரு பெயர் பெற்ற ஒரு தகப்பன். ஆனால் கிளையோப்பாவினுடைய பெயர் போடப்பட்டிருக்கிறது, அந்த மகனுடைய பெயர் போடப்பட்டிருக்கிறது. You know, that is to encourage us. அது எங்களுக்கு இன்றைக்கு உற்சாகத்தை கொடுப்பதற்காக அப்படி ஆண்டவர் செய்திருக்கிறார். நம்முடைய பெயரை அவர் அறிந்திருக்கின்றார். நம்முடைய பெயரை சொல்லி நமக்கு அழைக்கிற ஒரு தேவன் இன்னைக்கு நமக்கு உண்டு. ஆனால் அவர் என்ன தெரியுமா நமக்கு ஞாபகம் ஊட்டுகிறார்? You are a son of a renowned father. You and I are as children of a renowned father. இன்றைக்கு நீங்களும் நானும் யார் தெரியுமா? சாதாரணமான ஆட்கள் இல்லை. நாங்க ஒரு புகழ்பெற்ற தகப்பனுடைய பிள்ளைகள். ரைட்? இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு தகப்பன் தான் நமக்கு இருக்கிறார். அவர் சாதாரண தகப்பன் இல்லை, சாதாரண தகப்பன் இல்லை, அவர் நித்திய தகப்பன், நித்திய பிதா. Right? Is an eternal father. He was named like that, இல்லையா? அவர் பிறக்கும் போதே அவருக்கு கொடுக்கப்பட்ட பெயர் நித்திய பிதா. காரணம் என்ன? நித்தியம் என்றவுடன் நாம் என்னத்தை யோசிக்கிறோம்? என்றென்றைக்குமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறவர், அப்படித்தான் யோசிக்கிறோம் இல்லையா? ஆனா நித்தியம் என்ற அதை விட அதிகமான அர்த்தமுள்ள ஒரு காரியமாக இருக்கிறது. அதாவது எப்பொழுதும் எல்லா காலத்திலையும், எல்லா காலத்திலும், சகல காலத்திலையும் அவர் நம்மோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு தகப்பனாக இருக்கிறார். என்றென்றுமாக இருக்கின்ற ஒரு தகப்பன். அப்படிப்பட்ட ஒரு தகப்பனுடைய பிள்ளை தான் நீங்க இன்னைக்கு நான். ரைட்? ஆகவே பாருங்க, இங்க நமக்கு என்ன சொல்ல வரார்? I appeared, right, as a risen Christ to Cleopas and also to the other disciple. உயிர்த்தெழுந்த தேவனாக, உயிர்த்தெழுந்த ஆண்டவராக என்னை நான் வெளிப்படுத்தினேன் கிளையோப்பாவுக்கும் அவனுடைய மற்ற சீஷனுக்கும் என்று சொல்லி அங்கே சொல்லுகிறார். காரணம் என்ன தெரியுமா? ஆம் மகனே மகளே, அதே வண்ணமாக இன்னைக்கு என்னை உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய நான் உனக்கும் என்று என்னை நான் வெளிப்படுத்தி இருக்கின்றேன். நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். That's one of the reason why we should not be worried, because it was a promise of God. ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கார் இல்லையா? வெளிப்படுத்தின விசேஷத்துல பாருங்க, வெளிப்படுத்தின விசேஷம் முதலாம் அதிகாரம் 17 18 நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அது நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது இல்லையா? Revelation chapter 1 verses 17 and 18 எடுத்தவங்க யாரா வாசிங்க டக்குன்னு பார்ப்போம். Do not be afraid is very important, right? ஏன் பயப்படாதே? ஏன் பயப்படாதே? ஏன் பயப்படாம இருக்கலாம் நாம? உயிருள்ளவருமாயிருக்கிறேன். Because I am alive, do not be afraid. Do not be afraid. நான் உயிரோடு இருக்கிறபடினால நீ பயப்படாதே மகனே மகளே. மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். See, what a promise this is, right? It's difficult to believe this sometimes in our lives, because sometimes we do not see any light at all. There's no victory at all. There is no solution at all for the problems. But still, in the midst of that, God wants us to know that Jesus is living today to take care of us, to take care of us, right? We must believe it. நாம் அதை நம்ப வேணும். ஏன்னு சொன்னால் தேவனுடைய பிள்ளைகள் விசுவாசிகள், you know why they are called believers? தேவனுடைய பிள்ளைகள் ஏன் தெரியுமா விசுவாசிகள் என்று அழைக்கப்பட்டிருக்கிறார்கள்?
விசுவாசம் என்றால் காணுகிறதை நம்புகிறதில்லை. And the children of God are called believers because they do not believe because they see things, right? காண்கிறதினாலே அவர்கள் விசுவாசிகள் அல்ல. அவர்கள் காணாததை விசுவாசிக்கின்றவர்கள், இல்லாததை இருக்கிறது போல பார்க்கிறவர்கள் அவர்கள், right? They are called to see things as if they are there, even though they are not there, even though your problems are not solved, even though still there is problem in your life, right? God wants you to see not the problem, but beyond that. He wants you to see as if there's nothing wrong, there's no trouble at all. And when you do that, that's exactly what you will have. அப்படி நம்ம விசுவாச கண்டு கொண்டு பார்க்கும் பொழுது நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாக மாறிவிடும். ஆகையினால் தான் அப்படி சொல்கிறார், நாம் விசுவாசத்தினாலே செயல்பட வேண்டும். உயிர்த்தெழுந்த ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். Please be encouraged today. Please know that the Lord Jesus is by your side right now. Is there holding your hands or maybe embracing you, right? Sometimes we need that, இல்லையா? ஒரு அணைப்பு நமக்கு தேவை சில நேரங்களில். சும்மா வாயின் வார்த்தைகளெல்லாம் சொல்லி எங்களை தேற்ற முடியாது யாரும் என்றால் அவளுக்கு மனம் உடைந்து போயிருக்கின்றோம். அப்படியான வேளைகளில் ஆண்டவர் சொல்கிறார், மகனே மகளே பயப்படாத, நான் உன்னை அணைத்துக் கொண்டிருக்கிறேன். Can you remember last time we saw the disciple John, right? He was at the bosom of the Lord Jesus Christ. நான் சொன்ன எப்படியாக அது ஆண்டவர் இயேசுடைய மடியை குறிக்கிறது. அவர் மடியிலே படுத்துக் கொண்டிருந்தான், அவர் மார்பிலே சாய்ந்து கொண்டுதான் அழகாக தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது. ஆனா சில டிரான்ஸ்லேஷனை பார்த்தோம்னு சொல்கிறார் பொழுது அங்கே போட்டிருக்கிறது பூசம் என்று போட்டிருக்கிறது. அது மடி என்று அங்கே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் இயேசுவின் மடி, அதில் தஞ்சம் புகுந்தோம் என்று சொன்னால், அங்கே படுத்திருந்தோம் என்று சொன்னால் நமக்கு இந்த உலகமே மறந்து போய்விடும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு ஆண்டவர் இயேசு நமக்கு இருக்கின்றார். I want to keep on saying some things, even though I have so many other things to say, because I'm enjoying saying lots of things about the Lord Jesus Christ, because that keeps me, it gives me peace in my heart as I speak more of Jesus. I am feeling set free. நான் விடுதலை அடைந்து கொண்டிருக்கிறேன் இந்த இயேசுவை பற்றி பேச பேச. ஆகவே நிச்சயமாக அது உங்களுக்கு நடக்கும். And the other thing that we see about these two disciples is that they were going on a trip now. Nobody knows why they were going to this place called Emmaus, right? Or maybe they lost hope now because they were in Jerusalem all this time. And because now that Jesus is not there anymore, maybe they gave up hope now. Maybe they want to go to this village and do something else now, right? Because Jesus told them very clearly that do not go away from Jerusalem. Be there.
The Holy Spirit will come upon you and then you start to testify about me, right? But these people are going away from Jerusalem now. So that shows that they lost hope now, right? They thought everything is finished now. Jesus is not there. So what is there now, right? Let's go என்று சொல்லி அவர் போகிற ஒரு காட்சி நாம் அங்கே பார்க்கக்கூடியதா இருக்கிறது. Maybe they are really worried and they are sad and they do not know what to do now, right? அதை நாங்க பார்க்கிறோம் அந்த காட்சியில. நாங்க பார்க்கலாம் தெளிவாக ரெண்டு பேரும் என்ன மனநிலையில போய் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி. 14ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், போகையில் இந்த வர்த்தமானங்கள் யாவை குறித்து அவர்கள் ஒருவரோடொருவர் பேசிக்கொண்டார்கள். They were talking about the Lord Jesus Christ என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, 15ஆம் வசனத்துக்கு வருகிற பொழுது 24:15 of Luke, இப்படி அவர்கள் பேசி சம்பாஷித்துக் கொண்டிருக்கையில்.